வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் பதினோராம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள பௌத்த விகாரை தொடர்பாக அரசாங்கத்தில் எவ்விதமான பேச்சுவார்த்தையும் இடம்பெறவில்லை. தையிட்டி தொடர்பில் மக்களோடு கலந்துரையாடி தீர்வு காண்போம். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்திய போராட்டமானது தொடர்கிறது. மின்வெட்டு வெள்ளி வரை தொடரும். சட்டமா அதிபர் அல்லது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பதவி ரத்து செய்யப்படாது. தொடர்ந்தும் அதிகரிக்கும் தங்கத்தின் விலை. தொடர்பன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள பௌத்த விகாரை தொடர்பாக அரசாங்கத்தில் எவ்விதமான பேச்சுவார்த்தையும் இடம்பெறவில்லை என புத்தசாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். தனியாருக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ளதாக கூறப்படும் விகாரையை அகற்ற வலியுறுத்தி செவ்வாய்க்கிழமை முதல் அங்கு பாரிய போராட்டம் ஒன்றுக்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விகாரையை அகற்ற முடியாது எனவும் மாறாக விகாரை காணியின் உரிமையாளர்களுக்கு மாற்றுக் காணிகள் வழங்கப்படும் எனவும் புத்தசாசன அமைச்சர் கூறியதாக பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. இது தொடர்பாக அமைச்சர் கூறியதாவது, அதனை நிராகரித்த அவர் அண்மையில் யாழ்ப்பாணம் சென்றபோது தம்மிடம் இந்த விடயத்தை பற்றி கூறியிருந்தார்கள். இது ஒரு பாரதூரமான விடயம் என்பதால் சகல தரப்பினரையும் இணைத்து கலந்துரையாட வேண்டும் என தீர்மானித்திருந்த போதிலும் அரசாங்க மட்டத்தில் எந்தவித கலந்துரையாடலும் நடத்தப்படவில்லை என அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரையின் காணி தொடர்பில் யாழ்ப்பாண மக்களின் விருப்பத்தை முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும் என கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை காணி தொடர்பில் காணி உரிமையாளர்கள் செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளமை குறித்து கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரியை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்திய போராட்டமானது தற்போது தமிழ் தாஜகத்தில் ஆரம்பமாகியுள்ளது. நாளைய தினம் பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்றும் நாளையும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த விகாரையானது பொதுமக்களது காணிகளை அபகரித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் பழுது பார்க்கப்பட்டு மீண்டும் பிரதான மின் கட்டமைப்போடு இணைக்கப்படும் வரை குறைந்தபட்சம் பிப்ரவரி பதினான்கு வெள்ளிக்கிழமை வரை நாட்டின் பல மாவட்டங்களில் குறுகிய மின்வெட்டு விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை மின்சார சபை வட்டாரங்கள் தெரிவித்தன.
நிலக்கரி மின் நிலையத்தை விரைவில் சரி செய்ய முயற்சிகள் நடத்தி வருவதாகவும் ஆனால் வாரம் முழுவதும் மின்வெட்டு நீடிக்கும் என்றும் அவை தெரிவித்தன. இன்று நாட்டின் பல மாவட்டங்களில் ஒரு மணி நேரம் முப்பது நிமிட மின்வெட்டு அமல்படுத்தப்படுவதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. ஆனால் நுரைச்சோலை மின் நிலையத்தில் பழுது பார்க்கும் பணிகள் முன்னேறும் போது இந்த நேரங்கள் குறையும். இருப்பினும் மின்சார நிலையத்தை மீண்டும் மின் கட்டமைப்போடு இணைக்க குறைந்தது ஐந்து நாட்கள் ஆகும் என்று மின்சார சபை வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்மொழியப்பட்ட சுயாதீன வழக்குரைஞர் அலுவலகம் நிறுவப்படுவதால் சட்டமா அதிபர் அல்லது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பதவி ரத்து செய்யப்படாது என்று அரசாங்கம் இன்று தெரிவித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்திர சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச சுயாதீன வழக்குரைஞர் அலுவலகம் சட்டமா அதிபர் அலுவலகத்தை விட அதிக திறனுடன் செயல்படும் என்று தெரிவித்தார். நாட்டில் தங்கத்தின் விலை இன்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்து பதிமூன்று ரூபாவுக்கும் பதினெட்டு கரட் தங்கம் ஒரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் இன்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் அனைத்து பங்கு விலை சுட்டன் இருநூற்றி இருபது தசம் ஒன்பது ஏழு புள்ளிகளால் குறைவடைந்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டன் இன்று பதினாறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து தசம் மூன்று பூஜ்ஜியம் புள்ளிகளாக பதிவாகியுள்ளது.
மாசி மாதம் ஒரு சின்ன ஆறுதலான மாதமாக வேறு இருக்கிறது. சரி, இப்படி இருக்கிற இந்த நிலைப்பாடுகள் சம்பந்தப்பட்ட விடயத்திலே வரிகள் தான் அதிகம் பேசப்படுகிறது. இந்த வரிகள் என்று சொல்லப்படுகிற போது பலவிதமான வரிகள் இருக்கின்றன. ஒன்று நாங்கள் நேரடியாக கட்டுவது, மற்றது மறைமுகமாக கட்டுகிற வரிகள். உதாரணமாக சில பொருட்களை கடையிலே வாங்குகிற போது அல்லது இப்படி ஒரு செல்போனை வாங்குகிற போது அதற்கு அவர் சொல்லுவார்கள் இதனுடைய விலை இவ்வளவு. அடுத்தது மாநில அரச வரிகள், பத்து மாநிலங்கள் கனடாவிலே இருக்கின்றன, மூன்று பிரதேசங்கள் இருக்கின்றன. அந்த மாநிலங்களுக்குரிய வரிகள், அதை விட பொதுவான வரி என்றெல்லாம் பார்க்கப்படுவது. மற்றது மறைமுகமான வரி என்பது சில இடங்களிலே அதிகமான வரியை போட்டால், அந்த வரியை நேரடியாக போட்டால் மக்கள் திகைச்சு போவார்கள். சிகரெட் குடிக்கிறவர்கள், ஐயோ பெரிய காசை அரசாங்கம் வரியாக கறக்கிறது. பியர், பிராண்டி, விஸ்கி குடிக்கிறவர்கள் அந்த வரிகளை இவர்கள் நேரடியாக காட்டாமல் மறைமுகமாக கறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே குடிக்கிறவர்கள் அரசாங்கத்துக்கு நிறைய காசை கொடுத்து அந்த காசு தான் எங்கள் பள்ளிக்கூடங்களிலே பிள்ளைகளுக்கு படிப்பதற்கான உபகரணங்கள், நல்ல ஃபோர் ஓ ஒன் ரோட்டுக்கள், நல்ல வடிவாக இருக்கிற ரோட்டுக்கள் மற்றும் பலவற்றிற்கும் அது மருத்துவமனையாக இருக்கலாம் மற்றும் பல இடங்களிலே உதவியாக இருக்கிறது. அவர்கள் அதை மறைமுகமான வரியாக வைத்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக நேரடியாக நாங்கள் பொருட்கள் வாங்குகிற போது செலுத்துகிற வரிகள். இப்படியான இந்த உள்ளூர வரிகளை விட்டு வெளிநாட்டிலே இருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதான வரி என்பதை அவர்கள் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கு ஒரு மூல காரணமாக வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல போனால் சீனாவிலே இந்த பேட்டரி கார்கள் இருக்கிறது, பெட்ரோல் இல்லாமல் ஒரு மிக தரமான மிக மலிவான வாகனங்கள் இருக்கிறது. அந்த வாகனங்கள் மலிவாக வந்தால் இந்த ஜிஎம் மோட்டார், கிரைஸ்லர் மற்றும் டொயோட்டா இப்படியான வாகனங்கள் போட்டி போட முடியாது. அதனாலே நேரார்கள் அவர்கள் அதுகளுக்கு வரியை கூட்டி விடுகிறார்கள். அப்ப அந்த வரி என்று சொல்லப்படுகிற போது அது பல நோக்கமாக இருக்கிறது. ஒன்று, உள்ளூரது உற்பத்தியை ஊக்குவித்துக் கொள்வது. இரண்டாவது, தரமானவனோடு போட்டி போட்டுக் கொள்ள முடியாவிட்டால் அவன் கையை உடைத்து விடுவது. அப்படியாக இந்த வரிகளுக்குள்ள எத்தனையோ திருட்டு தில்லுமுள்ளுக்கள் இருக்கின்றன. அப்படியாக இருக்கின்ற இந்த வகையில்தான் சில பொருட்களுக்கு வரிகளை கூட போட்டால் அதை ஒரு சில பணக்காரர்கள் வாங்குவார்கள். இப்போ பெர்ஃப்யூம் இருக்கிறதே, ஒரு மலிவாக வரிகளை குறைச்சி விட்டு வரிவாக இருக்கிறதுன்னு சொன்னால் எல்லாரும் வாங்கினா பெரிய பணக்காரர்கள் அதை வாங்க மாட்டார்கள். இது என்னப்பா எல்லாரும் போடுறான், மற்றவன் வாங்க முடியாத உயர்ந்த பர்ஃப்யூம் என்றால் அதை அவன் வாங்குவான். அப்ப வரிகளை கூட்டி விலையை உயர்த்தினால் வாங்குறவர்களுடைய தொகை அதிலே கூடுகிறது. பொதுவாக வரிகளை கூட்டி விலை கூடினால் சாதாரண பொருட்களை வாங்குறது குறைகிறது. இப்படியாக பலவிதமான தில்லு முள்ளுக்கள் இருக்கிறது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள பௌத்த விகாரை தொடர்பாக அரசாங்கத்தில் எவ்விதமான பேச்சுவார்த்தையும் இடம்பெறவில்லை. தையிட்டி தொடர்பில் மக்களோடு கலந்துரையாடி தீர்வு காண்போம். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்திய போராட்டமானது தொடர்கிறது. மின்பட்டு வெள்ளி வரை தொடரும். சட்டமா அதிபர் அல்லது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பதவி ரத்து செய்யப்படாது. தொடர்ந்தும் அதிகரிக்கும் தங்கத்தின் விலை.